அதாவது நம்ம தமிழ் பாரம்பரியம், தமிழ் வழி மரபு, நம்மளுடைய பெண்கள் அன்றைக்கு மஞ்சள் தேய்ச்சி குளித்தாங்க. தோல் வியாதினால் என்னென்னு தெரியாது அன்னைக்கு. அந்த மஞ்சளை கல்லில் உரசி தேய்ச்சி குளிக்கிறதுக்கு சங்கட்டப்பட்டு இந்த சாம்புங்கிறது எப்போ வந்தது? அது வந்து மண்ணில் இருக்கக்கூடிய இயற்கையான உரம் போன்றது. நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தி அந்த கரம்பை தேய்ச்சி குளிக்கிறது, அரப்பு தேய்ச்சி குளிக்கிறது, இந்த உசுலப்பொடி தேய்ச்சி குளிக்கிறது, இதெல்லாம் வந்து உடம்புக்கு வந்து ஒரு குளிர்ச்சி தன்மையை கொடுக்கும், வறட்டுத்தன்மையை கொடுக்காது. இது எப்படி ஒரு போதைக்கார அடிமையாக இருக்கானோ அந்த மாதிரி இந்த மக்களை வந்து இந்த சாம்பை போட்டு ஒரு வாடையை கொடுத்து அந்த வாசத்தை வந்து நுகர்ந்து பார்த்து அதை தேய்ச்சி குளித்தாதான் ஒரு திருப்திங்கிற மாதிரி ஒரு சைக்காலஜியாக ஒரு மனநிலை கொண்டு விட்டுட்டானுங்க. இந்த நாட்டில் வந்து கார்ப்பரேட்டுகள், கார்ப்பரேட்டை சார்ந்திருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் அதை ஊக்கப்படுத்தினாங்க. அப்போ நம்ம பழக்கத்தில் வந்து எப்படி குளித்தா நல்லதுன்னா, உடம்புக்கு உகந்ததுன்னு கேட்டிங்கன்னா சீயக்காய் அது தேய்ச்சி குளிக்கலாம். சாம்பு தேய்ச்சி குளித்தா குளிக்கையில் உங்களுக்கு ஒரு திருப்தி கிடைக்கும் இந்த நுரை வர்றதுனால. ஆனால் குளித்து தோட்டி முடிச்சோன்னா தோல்லாம் வறண்டு போயிடும். அது வறண்டு போனதுக்கப்புறம் அதுக்கு மருந்து என்ன அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க இந்த கார்ப்பரேட் முதலாளிகள் தான். அனைத்தையுமே இந்த உழைக்கக்கூடிய மக்களை சார்ந்து இல்லைங்கிறத நம்ம பார்க்கணும். அன்னைக்கு வந்து நம்ம palaya soru வெங்காயம் சாப்பிடையில் இருந்த சத்து இன்னைக்கு இல்லைங்கிறத கண்டுபிடிச்சி அமெரிக்காக்காரன் சொன்னால் அதை கூட நம்புகிறேன் நம்மளால். உதாரணத்துக்கு ஏற்கனவே சொன்னதான், நம்மகிட்ட இருந்து எல்லாமே போனது. தமிழ் மண்ணில் இருந்தேன் பண்பு, கலாச்சாரம், உணவுனுடைய ஒரு உடல் சார்ந்திருந்த உணவு, இயற்கை சார்ந்திருந்தக்கூடிய ஒரு வளம், இதெல்லாம் வந்து நம்மகிட்ட இருந்து எடுத்துகிட்டு போயிட்டு அவன்கிட்ட இருந்த வறட்டுத்தனத்தை கொண்டாந்து விட்டுட்டான் நம்மகிட்ட. என்றைக்கு நம்ம வெள்ளைக்காரனை பார்த்து டைனிங் டேபிள் இங்கிலீஷ்னு சொல்லி டைனிங் டேபிள் போட்டு நாலு பக்கம் சுற்றி உட்காந்து சாப்பிடுவோம், அன்னைக்கு வந்துச்சுடா சீக்கு. கீழே உட்காந்து சமணங்கால் போட்டு சாப்பிட்றோமே, அது யார் கண்டுபிடிச்சது? தமிழன் கலாச்சாரமா ஆங்கிலேயன் கலாச்சாரமா? அதை நம்ம இழந்துட்டோம். அப்போ நம்ம ஆளுங்க சொன்னாங்க, நின்றுக்கிட்டு சாப்பிடாரா கால் வழியாக போயிரும்பாங்க நம்ம முன்னோர்கள். அப்போ சமணங்கால் போட்டு சாப்பிடல நம்ம உடம்பு இந்த ஹார்ட்டுக்கு வந்து, ஹார்ட்டுன்னு சொல்லக்கூடிய அந்த இதயத்துக்கு வந்து ரத்த ஓட்டம் நல்லாயிருக்கும். அப்படி சாப்பிடல செரிமானமாகும் வேகமாக. காலில் தொங்க விட்டு சாப்பிடல ரத்தம் விருட்டுன்னு கீழே வேகமாக போய் இறங்கிரும் உங்களுக்கு. அதான் சூட்சமம். அப்போ அந்த காலு வழியாக ரத்தம் வேகமாக போகல இந்த உணவு வந்து செரிமானத்துக்கு உண்டான சக்தி கிடைக்கிறது குறைஞ்சிரும். அதே போல் தான் நம்ம உடம்பு, அதாவது உடம்பை வந்து நம்ம சுத்தமாக வச்சுக்கணும்னு சொன்னால் பகட்டை நம்ம நம்பக்கூடாது. இந்த சாம்பு இதுகளை போட்டு குளிக்கிறதுனால வந்து நம்ம உடம்பு வறட்டுத்தன்மையாகி மேலும் மேலும் நாலு நாள் ஒரு தடவை வெயிலில் நம்ம காஞ்சிடலாம். தொடர்ந்து 4 நாள் என்னம்னா நம்ம உடம்புல எப்படி வெயில் பாதிப்பு தாக்கத்தை ஒரு நோயை உருவாக்குதோ அதே போல் தான். ஆனால் அந்த தாக்கத்தை உருவாக்க உருவாக்கல இந்த தோல் வறண்டு போக ஆரம்பிச்சிடும். வறண்டு போனால் யார்கிட்ட போகிறோம்? நம்ம வைத்தியன்ட்ட போகிறதில்ல. வைத்தியங்கிற தமிழ் மருத்துவர்கள், அலோபதி டாக்டர்கிட்ட போகிறோம். உதாரணத்துக்கு அலோபதி டாக்டர் போனால் ஸ்கின் ப்ராப்ளம் பாரு, தோல் வியாதின்னு சொன்னாக்கும் நீ மதிக்க மாட்டேன். அதனால் இங்கிலீஷில் சொல்லுவேன் ஸ்கின் ப்ராப்ளம், ஓ my God அப்படிம்பாரு. கையை கட்டி நிற்போம். இது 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 அப்புறம் நர்ஸை கூப்பிட்டு நீங்கள் பார்க்குறாப்புல பேசுவார். ஆமாம் சார் அது செஞ்சிடலாம். ஓ ரைட். அப்போ மருந்து எழுதி கொடு. ஆனால் அவருக்கு அந்த மருந்து விற்கிறதுல ஒரு கமிஷன் இருக்குது. இந்த மெடிக்கல் ஷாப்பில் இந்த மருந்தை போய் வாங்கிட்டு என்கிட்ட காமிச்சிட்டு போம்பார். அது எதுக்கு இவன் நினைப்பான்னா, நம்மால் இந்த மருந்து சரியாக இருக்கான்னு டாக்டர் நமக்காக சரி பார்க்குறான்னு நினைப்பான். அது இல்லை, அந்த கடையில் தான் மருந்து இவன் வாங்கியிருக்கான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக பார்க்குறாரு. இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். நம்ம வைத்தியர்கள் வந்து நம்ம தாய்ப்பாலுக்கு சமமான மருத்துவமும் இருந்தது. தாய்ப்பால் எப்படி ஒரு குழந்தையினுடைய வளர்ச்சிக்கு பயன்பட்டதோ அந்த தாய்ப்பாலை வந்து நம்ம மறக்கடிச்சோமோ அதே மாதிரி நம்ம பயன்படுத்திக்கிற குளியலிருந்து நம்ம பயன்படுத்தின கரம்பை, சீயக்காய், இந்த உசுலைப்பொடி, அரப்புத்தூள், இதெல்லாம் நம்ம என்னைக்கு விட்டோமோ அன்னைக்கு நாசமாக போச்சு. அன்னைக்கு இந்த தோல் வியாதின்னு ஒன்று இருந்துச்சா? இதுக்கு ஒரு மருந்து இருந்துச்சா? தயவுசெய்து இன்றைக்கி இருக்கக்கூடிய இளைஞர்களாக இருக்கக்கூடிய அம்மா அப்பாவை பெற்றவங்ககிட்ட கேளுங்க, தோல் வியாதினா என்னென்னு தெரியாது உங்களுக்கு. இன்றைக்கி நாகரிகங்கிற பேரில் அன்னைக்கு வந்து ஏற்கனவே சொன்னதை சொல்கிறேன், நாள் 2, வாரம் 2, மாதம் 2, வருஷம் 2ன்னு சொன்னான். அது யார் சொன்னது? உலகத்திலே வந்து தமிழன் தான் சொன்னான். நாள் ரெண்டாம் காலையும் மாலையும் மலசலம் கழிச்சிடணும், நோய் வராது. வாரம் ரெண்டுனா ஆண்களாக இருந்தால் புதன் சனி நீ எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும், பெண்களாக இருந்தால் வெள்ளி செவ்வாய்க்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். இதுக்கு பேர் வாரம் 2. மாதம் 2 என்பது கல்யாணம் ஆனவர்கள் வந்து மனைவி கூட கொண்டு தொடர்பு வச்சுக்கலாம் மாதம் 2 தடவை. வருஷம் 2 என்றால் 6 மாதத்துக்கு ஒருக்கா பேதிக்கு சாப்பிடணும், உடம்பை வந்து சுத்தப்படுத்திடும். அதுதான் நாள் 2, வாரம் 2, மாதம் 2, வருஷம் 2. நம்ம முன்னோர்கள் தான் சொல்லி வச்சாங்க, நான் சொல்லலை. அவங்க சொன்னதை உங்களை திரும்ப நினைவுபடுத்துகிறேன். அப்போ இதெல்லாம் நம்ம கடைப்பிடிக்க எண்ணெய் தேய்ச்சி குளித்தா வியாதி கிடையாதே. அன்னைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு தாத்தா பாட்டி இருக்கையில் துடுப்பு, நம்ம இந்த பனை ஓலையில் இருக்கக்கூடிய அந்த அடிமட்டையை துடுப்பாக வச்சுருப்பாங்க, அதுக்கு பேர் துடுப்பு. மண்பானையில் அந்த துடுப்பு மண்பானை உடஞ்சிடாமல் பக்குவமாக அந்த துடுப்பில் கிண்டி உளுந்தங்களி கிண்டி ஒரு தடவை வெந்தயக்களியை கிண்டி வச்சு அந்த குழியில் நடுவில் அந்த கரண்டியை வச்சு அமுக்கி விட்டு நல்லெண்ணெய் ஊற்றி கருப்பட்டியை போட்டு அதை தொட்டு சாப்பிட்டானே, அதில் எவ்வளோ ஆரோக்கியம் இருந்தது. அதை நம்ம இழந்துட்டோமே. ஆகவே வந்து நாம் பழமை நினைக்காத, தேவைன்னு நினைங்க. பழமைன்னு நினைக்காமல் அது தேவைன்னு நினச்சிங்கன்னா, நம்ம உடம்புக்கு தேவைன்னு நினச்சிங்கன்னா, இதை நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தோல் நோயிலிருந்து இந்த உடல், அந்த தோல் பாதிக்கிறதுனால அந்த மனசும் இந்த ஆன்மா சார்ந்த நிம்மதியும் கிடைக்கும் உங்களுக்கு. நம்ம முன்னோர்கள் கடைப்பிடிச்ச கிடச்சிங்கன்னா அதை கடைப்பிடிக்கணும்னு இது வரைக்கும் நீங்கள் இந்த சோம்பு இது சாம்பு சோப்பு இதில் போட்டு பழகிட்டீங்க. இந்த சோப்பு போட்டு பழகிறேன். அவன் தான் சொல்கிறான்ல, நீங்கள் இந்த சோப்பு போட்டிங்கன்னா இதில் வந்து இவ்வளோ வேம்பு கலந்துருக்கு. ஏன் இந்த வேம்பு நம்ம நாட்டில் இருக்கே, பக்கத்தில் இருக்கே. ஓ வேம்பையும் இவ்வளோ வேம்பு கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆனால் இருந்தாலும் தேய்ச்சி அதை நல்லா அரைக்க முடிஞ்சால் அரைச்சி நீங்கள் வந்து உடம்பு தேய்ச்சி குளிங்க. ஆனால் இப்போ உடம்பு குளிர்ச்சியாக இருக்கும். அவன் சொல்கிறான் நமக்கு, அப்போ நம்ம எடுத்துக்கிற மாட்டேங்கிறோம். ஆகவே நம்ம வீட்டு வாசலில் இருக்குது வேம்பு, ஒரு அற்புதமான மருந்து. அந்த வேம்பே நீங்கள் காலையில் எந்திரிச்சோன்னா பல்லு விளக்கிட்டு ஒரு 2 கொழுந்த தினசரி சாப்பிட்டுட்டு வாங்க. உங்களுக்கு எந்த விஷம் கிடைச்சாலும் தீண்டாது, எந்த விஷம் பாம்பு தின்னாலும் உங்களுக்கு விஷம் ஏறாது. இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, எந்த விதமான அந்த கிருமின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த கிருமி அட்டாக் நம்ம உடம்புக்குள்ள வயிற்றுக்குள்ளே இருக்கக்கூடிய கிருமி பூச்சி உள்பட எதுவுமே உங்களுக்கு வந்து வராது. நம்ம வந்து வாய்க்கு ருசியை நினச்சி நோயை உள்ளே தள்ளுறோம். வாய்க்கு கசப்பை நம்ம இருந்து நம்ம உடம்பு உள்ளே வாங்கிட்டு சொன்னால் நோயுங்கிறது இல்லைங்கிறது தான் இந்த kayakalpam tv சார்பாக உங்களுக்கு இந்த விவரத்தை தெரிவித்து நான் இதை நீங்கள் கடைப்பிடிக்கணும். என் மக்களாக நான் நினைத்து நீங்கள் மேலும் வளமாக வாழ்வதற்குண்டான வழியை நான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். அது நீங்கள் கட்டாயம் அதை ஏற்றுக்கணும்னு விரும்புகிறேன். ஆனால் ஏற்றுக்கிறது உங்கள் உரிமை. அவ்வளோதான் என்னுடைய ஆசீர்வாதங்கள், வாழ்த்துக்கள்.